அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் புனிதா.
அலைஹிஸ்ஸலாம்.
சந்தனக்கூடுன்றது வருஷத்தில் ஒரு தடவை தூக்குறீங்க, அது எதனால் தூக்குறீங்கன்னு தெரியல, காரணம் என்ன?
சரி, புனிதா அவர்கள் சிறந்த கொஸ்டின் ஒன்று கேட்குறாங்க. சந்தனம் கூடு தூக்குறாங்கல்ல, அதை ஏன் வருஷத்துக்கு ஒரு முறை தூக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். புனிதா அவர்களுடைய இந்த கேள்விக்கு நம்ம ஒரு பதிலை சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாம் என்பது வேறு, இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுறாங்கல்ல அவங்களுடைய செயல்பாடு என்பது வேறு. இப்போ இஸ்லாம்னா என்ன? நாங்கள் எதை செஞ்சாலும் அது குர்ஆனில் இருக்கணும். குர்ஆன் என்பது என்ன? இறைவன் வந்து நபிகள் நாயகத்துக்கு ஒரு தூதரின் மூலமாக சொல்லி, நபிகள் நாயகம் அவங்க வாழ்ந்த தோழர்களுக்கு சொல்லி, அந்த தோழர்கள் எங்களுக்கு சொன்ன அந்த செய்தி குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை தான் நாங்கள் திருமறை குர்ஆன் குர்ஆன் என்று சொல்கிறோம். இறைவன்கிட்ட இருந்து வந்த ஒரு செய்தி தான் குர்ஆன் என்பது. நபிகள் நாயகம் அதை நாங்கள் எப்படி நம்புறோம்னு கேட்டால், இறைவனுடைய தூதர் நாங்கள் நம்புகிறோம். இறைவன்கிட்ட இருந்து செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் எதை செய்கிறார்களோ, எதை சொல்லுகிறார்களோ, கடவுளுடைய திருப்தியை நாடி எதை சொல்லுகிறார்களோ அதை பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது இஸ்லாம். ஆனால் இஸ்லாமியர்கள் பின்பற்றாங்க பாருங்க, அதுக்கும் இஸ்லாத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இஸ்லாமியர்கள் பின்பற்றக்கூடிய ஒன்றை தான் நீங்க கேட்குறீங்க. சந்தன கூடுன்னு ஒன்று வருது பாருங்க, அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, அதுக்கும் குர்ஆனுக்கும் சம்மந்தம் இல்லை, அதுக்கும் நபிகள் நாயகத்தினுடைய போதனைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ நீங்கள் நாகூர் தர்கால சந்தனக்குடி இழுக்கிறாங்க, ஏர்வாடியில் சந்தனக்குடி இருக்கிறாங்க, நிறைய தர்கால பார்த்தீங்கன்னா சந்தனக்கூடு மாதிரி ஒன்று இழுத்துட்டு இருக்கிறாங்களே, அது ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு கேட்டால், எங்கள் முஸ்லீம்கள் அறியாமையினால செய்கிறாங்க. ஏன் அறியாமையினால செய்கிறாங்க? இப்போ இங்கே இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்களாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே வந்து சவுதி அரேபியாவில் இருந்து வந்தவங்க கிடையாது. இப்போ நான் என்ன சவுதி அரேபியாவில இருந்தா வந்தேன்? இல்லை. இங்கே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் பூர்வீகமாக இந்தியாவை தாய்நாடாக கொண்டவர்கள். இங்கே இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம் எல்லாமே இந்தியாவை தாய்நாடாக கொண்டவர்கள் தான். அப்போ எங்களுடைய ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னால எங்களுடைய பாட்டன், முப்பாட்டன், பாட்டனுக்கு பாட்டன், இதெல்லாம் நீங்கள் அப்படி தோண்டி பார்த்தீங்கன்னா அவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க, அல்ல முஸ்லீமாக இருக்க மாட்டாங்க. அப்போ வேறு மதத்தை சார்ந்தவர்கள் தான் முஸ்லீமாக பல தலைமுறைக்கு பிறகு நாங்கள் கன்வெர்ட் ஆகிருக்கிறோம், மாறி இருக்கிறோம். அப்படி மாறி இருக்கும்போது இஸ்லாம்ங்கிற ஒரு மார்க்கத்தை பார்க்குறோம். எங்கள் முன்னோர்கள் எதை பார்த்தாங்க? இஸ்லாம்னா என்ன? ஒரு மனிதநேயமான ஒரு மார்க்கமாக இருக்குது, அமைதி மார்க்கமாக இருக்குது, சமத்துவம் இருக்குது, நீ அந்த ஜாதி இந்த ஜாதி இப்படியெல்லாம் இல்லை, அதனால இஸ்லாத்துக்கு வந்தாங்க. குர்ஆனை படிச்சுக்கிட்டு நபிகள் நாயகத்தினுடைய போதனையை படிச்சுக்கிட்டுலாம் இஸ்லாத்துக்கு வரல. நபிகள் நாயகத்தினுடைய போதனை குர்ஆனுடைய போதனையெல்லாம் படித்திருந்தால் நீங்க சொல்லக்கூடிய அந்த சந்தனம் கூட எங்க சமுதாயத்தில் இருக்காது. இவங்க எதை பார்த்து வந்தாங்க? வெளிப்படையான சமத்துவத்தை பார்த்து வந்தாங்க. அப்போ முந்தைய காலகட்டத்தில் எங்களுடைய முன்னோர்கள் அந்த காலகட்டத்தில் இந்து மதத்தில் இருக்கும்போது தேர் இழுத்தாங்கல்ல, தேர்கள் இழுக்கப்பட்டுச்சா இல்லையா? அதுதான் இன்னைக்கு சந்தன கூடா மாறி இருக்குது. இங்க வந்து அங்க தேரு, இங்க சந்தன கூடு. திருவிழா வைப்பீங்க, கோயில் கூட வைப்பீங்க. இங்க வந்து நாகூர் தர்கா கொடியேற்ற விழா அப்படின்னு வைப்பாங்க. உங்க இதுலயும் கொடி ஏற்றுவாங்க, இங்கேயும் கொடி ஏற்றுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம் கேட்டா, நீங்களும் அந்த பூஜை பொருள்கள் அதற்கு புனிதம் இருக்கு என்று நம்பி லட்டு, பூந்தி, திருப்பதி லட்டுலாம் நீங்க கொடுக்குறீங்கல்ல, அதுக்கெல்லாம் புனிதம் இருக்கு நீங்க நம்புறீங்கல்ல. அதே மாதிரி அங்கிருந்து எங்களுடைய முன்னோர்கள் வந்ததுனால சரி அங்கிருந்து எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடாது, அவங்க தேரை தான் நம்ம அங்கே இழுத்தோம், இங்கே வந்து சந்தன கூட இழுப்போம், அங்கே வேற கொடி ஏற்றணும், இங்கே வேற கொடி ஏற்றுவோம், அங்கே வந்து திருநீர் கொடுத்தோம், இங்கே வந்து என்ன கொடுப்போம், லட்டை கொடுப்போம், பூந்தியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்கு என்னென்னலாம் எங்கள் முன்னோர்கள் பழகினார்களோ அந்த பழக்கத்தினுடைய வழித்தோன்றல்கள் தான் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இஸ்லாம் என்ற போர்வையில சந்தன கூட இழுத்து கொண்டு இருக்கிறார்கள். சந்தன கூட இழுப்பதற்கும் இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போ நாங்கள்லாம் சந்தன கூடலாம் இழுக்க மாட்டோம், எங்களுடைய முன்னோர்கள்லாம் இழுத்திருப்பாங்க. இப்போ நாங்கள் இப்போ குர்ஆனை படிக்கிறோம், நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழியை படிக்கிறோம். நாங்கள் தர்காவுக்கு போவோம்னா போக மாட்டோம், சந்தன கூட இழுப்போமானா இழுக்க மாட்டோம். சந்தன கூட இழுப்போமான்னு சொல்றதை விட இழுக்க கூடாதுன்னு சொல்லுவோம், எதிர்ப்போம். அதெல்லாம் கடவுளுக்குரிய செயல் இல்லம்போம், கடவுள் அதை விரும்ப மாட்டாரும்போம், அது நபிகள் நாயகம் சொல்லலம்போம், நபிகள் நாயகத்துடைய காலத்தில் உள்ள பழக்கம் இல்லம்போம், இது வந்து முன்னோர்களுடைய காலத்தில் ஏற்பட்டதும்போம். அப்போ இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் சந்தன கூடு இழுப்பது என்பது கிடையாது, தர்கா வழிபாடு கிடையாது. இறந்து போனவர்களுக்கு புனிதம் இருக்கிறது, இறந்து போனவர்கள் கேட்பார்கள், செவியேற்பார்கள், கடவுளுக்கு நெருக்கமான நபர் என்று இறந்து போனவர்களை புனிதம் கருதி அப்படி வணங்கக்கூடிய தன்மை என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது. குர்ஆன்ல வந்து நபிகள் நாயகம் இறந்துட்டா கூட நபிகள் நாயகத்துக்கு எந்த விதமான விஷயமும் கேட்காது. இப்ப நபிகள் நாயகம் ஒரு இறை தூதர், நாங்க நம்புறோம். உலகத்திலேயே மிகுந்த நாங்க ஒரு ஆளை மதிக்கிறோம்னா யாரை மதிக்கிறோம்? நபிகள் நாயகத்தை. அந்த நபிகள் நாயகம் இறந்த தளத்துல, அடக்க தளத்துல, சமாதியில போய் நாங்க என்ன செய்யக்கூடாது? கையேந்த கூடாது நபிகள் நாயகத்துக்கு. நபிகள் நாயகத்தை விட ஒரு பெரிய புனிதமான மனிதர் இருப்பதாக நாங்கள் கருத மாட்டோம் ஆன்மீகத்துல.
அப்பேற்பட்ட ஆன்மீக தலைவர் அவங்களுடைய இறப்பு அடக்கத்தலம் இறந்து போன இடத்துல போய் நாங்கள் என்ன செய்யறது இல்லை, கையேந்துறது இல்லை, சந்தனம் கூட இழுக்கிறது இல்லை. இப்போ உங்க நண்பர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க சவுதி அரேபியாவுக்கு ஹஜ்ஜி பயணம் போவாங்க, உம்ராக்கு போவாங்க. உம்ரா ஹஜ்ஜிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே போய் நீங்கள் போயிட்டு வந்த ஆள்கிட்ட கேட்டுவாங்க, இங்கே சந்தன கூடு இழுத்த ஒரு நபர் அங்கே போனீங்கல்ல, இங்கே சந்தன கூடு இழுத்தீங்களா, அங்கே போய் தர்கால வணங்குனீங்களான்னு கேளுங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே போய் நபிகள் நாயகத்தினுடைய அடக்கத்தலம் இறப்பு தளத்தில் போய் கையேந்தணும்னு வைங்க, அங்கே சவுதியில் ஒரு போலீஸ்காரன் இருப்பான், கம்பை வச்சு அடிச்சுப்பான். இப்படி அடித்து மேலே கேளு மேலே கேளும்பான். புரியுதா உங்களுக்கு? நபிகள் நாயகத்திட்டையே நாங்கள் கையேந்தக்கூடாது, நபிகள் நாயகத்தினுடைய பெயராலேயே சந்தன கூடி இழுக்கக்கூடாது, நபிகள் நாயகத்தினுடைய அடக்கத்தலத்தையே வணக்கத்தலமாக கருதி கொடியேற்றக்கூடாது. அப்படின்னா இங்கே இங்கே நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, நாகூர் தர்கா, அதே மாதிரி ஏர்வாடி தர்கான்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் யாருன்னு கேட்டால் ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னால் ஆன்மீகங்களை சொன்னவங்க. இப்போ நானே இப்போ ஆன்மீகத்தை சொல்கிறேன்னு வைங்களேன், நம்ம என்ன சொல்கிறோம்? இறைவன் ஒருவன், நித்திய ஜீவன், நிலையானவன், சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ இறைவனுக்கு கிடையாது, மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, இறைவனை தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஒருத்தர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு, பாய் நல்லா சொல்கிறாரு, திடீர்னு நான் மண்டையை போட்டேன், திடீர்னு என்ன மூடி என்ன செஞ்சிட்டாரு, என்ன வணங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா தப்பு. அது மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நாகூர் தர்கால இறந்து போனவர் இறைவனை வணங்கினாரு, இவங்க இறைவனையும் வணங்கிக்கிட்டு அவரையும் சேர்த்துக்கிட்டாங்க. அவரை மட்டும் வணங்குமா, உங்களையும் சேர்த்துக்கிடுறோம் அப்படின்னு சேர்த்துக்கிட்டாங்க. அப்ப இறைவனை வணங்குவதற்கு பதிலாக அடக்கப்பட்ட இடத்துல போய் வணங்கி அங்கே சந்தன கூடுகள் இழுக்கப்படக்கூடிய வழிமுறைக்கு மாற்றமானதான் இஸ்லாம். இஸ்லாம் மனுஷனை மனுஷனா பாருங்குது, செத்தா அது ஜீரோ தான், மனுஷனுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது. உயிரோடு இருக்கும் போது ஆற்றல் இல்லை, அது வேற விஷயம். செத்து போச்சுன்னா டோட்டல் ஜீரோ. இவன் செத்து போனவர் தான் பவரே வருதுன்னு நினைக்கிறான். செத்து போனா நம்ம ஒரு ஆள் இறந்துட்டா என்ன சொல்லுவோம்? ஒரு ஆள் அப்துல்லான்னு ஒரு ஆள் இறந்துட்டா என்ன சொல்லுவோம்? அப்துல்லா இறந்துட்டான்னு சொல்லுவீங்களா? இறப்ப எப்ப எடுக்கிறீன்னு கேட்கிறோம். நல்லா தெருங்கனா ராஜா அல்லது அப்துல்லா இது மாதிரி ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா ராஜாவை எப்ப தூக்குறீன்னு கேட்கறீங்களா? மையத்து இறப்ப எப்ப எடுக்கிறீங்கன்னு கேட்கறீங்களா? இறப்ப எப்ப எடுக்கிறீங்கன்னு கேட்கறீங்க. ராஜாங்கிற அந்த பேரு, அப்துல்லாங்கிற அந்த பேரு எப்பவும் ஜொலிக்குதுன்னு கேட்டா உயிர் இருக்கிற வரைக்கும் தான். உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அவர் மதிப்பு. உயிரை இறைவன் பிடிங்கிட்டாருன்னா மையத்து இறப்புங்கிறான். அப்பவே அவர் பீஸ் போயிட்டாரு, சீரோ ஆயிட்டாரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா இறந்து போன இடத்துல போய் தலங்களை உருவாக்கி கொண்டு அங்க வணங்குவது, கொடியேற்றுவது, சந்தனம் கூடு நிகழ்த்துவது, இதையெல்லாம் செய்கிறார்கள். இது இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுக்கு மாற்றமானது என்பதை சகோதரிக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.